அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த ஆயத்த நாளின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்கள் கண்களுக்கு தயை காண்பித்த கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய மகத்துவமும் மாட்சிமையும் தங்கி நாங்கள் உம்முடைய பாதத்தில் மரியாளை போல் அமர்ந்து எங்களை விட்டு எடுபடாத நல்ல பங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள உம்முடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். எங்களை ஏற்று உம்முடைய வேத சத்தியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டு அதில் நிலைத்திருக்க எங்களை பலப்படுத்தும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு தேவ சமூகத்தில் வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரோடும் அவருடைய கிருபையும் அவருடைய ஆசீர்வாதமும் தங்கியிருக்க தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த வெள்ளிக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. தேவனுக்கு பயப்படுதல் என்கின்ற ஒரு சத்தியத்தை ஆண்டவர் வேதாகம் முழுவதிலும் வைத்திருக்கிறார். எனக்கு பயப்படுங்கள். கர்த்தருக்கு பயப்படுதல் நமக்கு என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கும்? ஏன் ஆண்டவர் நம்மை அப்படி சொல்லுகிறார் என்றால், கர்த்தருக்கு பயப்படுதல் ஒரு மனிதனுடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அதன் வலது கையில் தீர்க்க ஆயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது என்று சொல்லுகிறார். தேவனுக்கு பயப்படுகிற பிள்ளைகளுடைய வலது கரத்தில் நீடித்த நாட்களையும் இடது கரத்தில் செல்வத்தையும் கனமை கனத்தையும் வைக்கிறார் என்று ஞானி சொல்லுகிறார்.
என் மகனே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் பெருக பண்ணும் என்று நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இரண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு குணம் நம்மை எந்த அளவு உயர்த்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். நீதிமொழிகள் ஒன்பது பதினொன்று சொல்லுகிறது, என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நம்முடைய காலத்தின் மகிமை நம்மை தேவனுக்கு எப்படி பலப்படுத்தி காண்பிக்கிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கும்போது நமக்கு கொடுக்கப்படுகிற காலத்தின் தீர்மானங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் நீதிமான்களுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும், மூட நம்பிக்கையுடைய பிள்ளைகளுடைய மதியினம் அவர்கள் வாழுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மூடர் தங்கள் மதியினத்தில் வாழ்வார்கள், நீதிமான்களுடைய உதடுகள் அநேகரை போஷிக்கும் என்று நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். நாம் சற்று யோசித்து பார்ப்போம். நீதிமொழிகள் பத்து இருபத்தி நான்கு இப்படி சொல்லுகிறது, துன்மார்க்கன் எதை குறித்து பயப்படுகிறானோ அந்த பயம் அவனுக்கு வந்து நேரிடும். ஆனால் நீதிமானுடைய இருதயம் எதை விரும்புகிறதோ அது அவனுக்கு கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் தேவனுக்கு பயப்படுகிற இந்த பயம், இந்த அனுபவம் நம்மிலே எப்படி காணப்படுகிறது? நீதிமொழிகள் இருபத்தி மூன்று பதினேழு பதினெட்டு இப்படி சொல்லுகிறது, நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது.
அன்பு பிள்ளைகளே, நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு நம்முடைய வாழ்க்கை காணப்படும் போது நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று வாசித்தோமே, அதை ஆண்டவர் நமக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நீ நம்புகிற நம்பிக்கை வீண் போகாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் தெய்வ பயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாத ஒரு ஜீவிதம் நம்மை நாம் விரும்புகிற காரியத்தை நமக்கு கொடுக்க விடாமல் தடுக்கும். ஆனால் தேவனுக்கு பயப்படுகிற ஒரு வாழ்க்கையோ, நாம் மனதில் என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கிட்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பொழுது எதை நாம் விரும்புகிறோம்? நன்மையையா அல்லது தீமையையா? கர்த்தருக்கு பயப்படும் பயத்தையா அல்லது துன்மார்க்கருடைய நிலையையா? நமக்கு கொடுக்கப்பட்ட ஜீவித நாட்கள் ஒரு புல்லை போல காணப்படுகிறது. அந்த புல் உலர்ந்து பூ உதிர்ந்து போகும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையும் காலையில் தோன்றி மாலையில் அழிந்து மறைந்து போகிற மேகத்தை போல காணப்படும் என்று சொல்லுகிறார். இந்த பூமியில் நாம் இருக்க போகிற காலங்கள் நமக்கு எவ்வளவு என்று தெரியாது. ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நான் உங்களை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் அவருடைய கைக்குள் அடக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் எந்த இடத்தில் நாம் சென்றாலும் அவருடைய கண்கள் நம்மீது நோக்கமாய் இருக்கும். நன்மை செய்தாலும் சரி, தீமை செய்தாலும் சரி, துன்மார்க்கருடைய ஜீவிதத்தில் நாம் இடைப்பட்டாலும் சரி, நல்லவருடைய ஜீவிதத்தில் நாம் அடக்கப்பட்டு இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மை நோக்கி கொண்டிருப்பார். ஆனால் அதனுடைய பலன் என்னவாக இருக்கும் என்பதை நாம் யோசித்து பார்ப்போம். நாம் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு கழிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த சந்தோஷமும் சமாதானமும் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டுமென்றால் நாம் தேவ பயம் கொண்டவர்களாக, தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக நம்மை உருவாக்க வேண்டும். எத்தனையோ பிள்ளைகள் தங்களுடைய சுய இச்சையின்படி நடப்பதை நாம் பார்க்கிறோம்.
அந்த பிள்ளைகள் தங்கள் மன விருப்பத்தின்படி செய்யும்போது அவர்கள் ஜீவனை வெறுத்து அழிவை நாடுகிற பிள்ளைகளைப் போல இருப்பார்கள். நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி ஆறு சொல்லுகிறது, என்னை வெறுக்கிறவர்கள் மரணத்தை விரும்புகிறவர்களாக இருப்பார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் இந்த தேவ பயம் அற்றவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை தொடர்வோம் என்றால் நாம் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்கு எந்தவித மகிமையையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தரை நேசிக்கிற, கர்த்தரை தெய்வமாக கொண்டு வாழ்கிற பிள்ளைகளுடைய ஜீவிதம் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவே இருக்க வேண்டுமே தவிர எந்த நிலையிலும் சாபத்திற்கு உள்ளான ஒரு வாழ்க்கையாக காணப்படக்கூடாது. அப்படி இருந்தால் நாம் மிகுந்த சிக்ஷைக்கு ஒப்பு கொடுக்கப்படுவோம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களை மூடும் என்று நீதிமொழிகள் பத்து பனிரெண்டிலே வாசிக்கிறோம். பகை, தேவனுக்கு பகைஞர்களாக நாம் வாழ்ந்தால் அது தேவனுக்கும் நமக்கு ஒரு பெரிய விரோதத்தை உண்டு பண்ணும். தேவனிடத்தில் அன்புள்ளவர்களாக காணப்பட்டால் அந்த அன்பு நாம் செய்த எல்லா பாவங்களையும் மூடிவிடும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பு பிள்ளைகளே, நீதிமான்களுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடுள்ளது. நீதிமொழிகள் பத்து முப்பத்தி இரண்டிலே வாசிக்கிறோம். நீதிமானுடைய உதடுகள் பிரியமானவைகளை பேச அறியும், துன்மார்க்கருடைய வாயோ மாறுபாடானவைகளை பேசும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக மக்களை நாம் பார்க்கிறோம், அநேக மக்களோடு உறவு கொண்டு இருக்கிறோம், பழகி இருக்கிறோம். அதில் யார் விரோதி, யார் நமக்கு நல்லவர்கள் என்பதை அறியக்கூடிய மனப்பக்குவமும் நமக்கு வேண்டும்.
ஆண்டவர் சொல்லுகிறார், நீதிமான்களுடைய இருதயம் நல் உறவை நாடும் நல்ல நண்பர்களை பெற்றுக்கொள்ளும், துன்மார்க்கரோ துன்மார்க்கரையே விரும்புவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது எந்த அளவுக்கு உண்மை என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். இந்த காலை வேளையில் அன்பு பிள்ளைகளே, நாம் கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு அனுபவம் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படி நமக்கு உதவும். வேதம் இப்படி சொல்லுகிறது, நீதிமொழிகள் பத்து இருபத்தி இரண்டு, கர்த்தரின் ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனைகளை கூட்டார் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த காலத்தில், இந்த காலை வேளையில் தேவனுடைய நற்பண்புகளை நாம் தெரிந்து கொண்டு அதில் நம்மை ஒப்புக் கொடுப்பதற்கு ஆண்டவர் இந்த நாளின் காலை பொழுதை நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருவருக்குள்ளும் அந்த குணம் இருக்க வேண்டுமென்று நம்மை சிருஷ்டித்தவர் விரும்புகிறார். அவருடைய கண்களுக்கு முன்பாக நாம் நல்லவைகளையே மட்டும் சிந்தித்து செயல்பட நம்மை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, இன்றைக்கும் உம்முடைய வார்த்தைகளின் பலத்தினால் நாங்கள் எங்களுடைய இருதயத்தின் விருப்பங்களை, நாங்கள் விரும்புகிறதை நீர் எங்களுக்கு கொடுக்க போகிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய இருதயம் மாறுபாடு இல்லாததாக, கபடு அற்றதாக, பாவம் இல்லாத ஒரு இருதயமாக காணப்பட எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம் சமூகத்தில் வந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடப்பதற்கு எங்களை நீர் ஒரு புது பிறப்பின் அனுபவத்தாலே எங்களை உருவாக்கும். இந்த இரவு நித்திரையிலே உம்முடைய பங்கு எங்களை எப்படி ஆட்கொண்டதோ அதை போல இந்த பகலின் வெளிச்சமும் உம்முடைய கரத்தினால் ஆசீர்வாதம் பெற்றதாக காணப்பட எங்களை ஏற்றுக்கொள்ளும். எங்கள் சிந்தையிலிருந்து நாங்கள் மாறுபடாமல் உம்மை அறிகிற அறிவிலே நாங்கள் வளர்ந்து எங்கள் இருதயம் பூரிப்புள்ளதாக காணப்பட உம்முடைய வார்த்தைகளினால் நிரப்பப்பட்டதாக காணப்பட கிருபை செய்யும். நல்லவைகளையே சிந்தித்து நல்லவைகளையே செய்ய எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு அழைக்கப்பட்ட நாம் நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தைகளை கேட்டோம். அதன்படி நடக்க தேவன் நம்மை பலப்படுத்த வேண்டும் என்று தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்ட வார்த்தைகள் நம்முடைய நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாக காணப்படும். தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.